அவங்களோட ஈகோவால செந்தில் மாமாவோட ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிடக்கூடாது. இப்ப அவரை தேடி அந்த வேலை வந்திருக்கு. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது மாமா. ப்ளீஸ் மாமா, வாங்கிக்கோங்க. ம்.
ஆனா நீ சொன்ன மாதிரி இதை நான் கடனாக தான் வாங்குறேன். எனக்கு பணம் வந்ததும் நான் திருப்பி தந்துடுவேன்.
சரி மாமா. அதே மாதிரி எக்காரணத்து கொண்டும் இந்த பணத்தை நான் தான் கொடுத்தேன்னு நீங்களும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
ரொம்ப thanks வேணி, கேட்காமலேயே இவ்வளோ பெரிய உதவி பண்ணதுக்கு.
பரவாயில்ல மாமா, அதான் சொன்னேனே நான் உங்களை என் உறவா தான் பாக்குறேன்னு. அப்புறம் எதுக்கு இந்த thanks எல்லாம்? அது மட்டும் இல்ல மாமா, செந்தில் மாமாவுக்கு இந்த வேலை கிடைச்சா நிறைய விஷயங்கள் மாறும். அதனாலேயே நம்ம குடும்பம் ஒண்ணு சேரும்னு நான் நம்புறேன் மாமா.
பார்க்கலாம் வேணி, நீ சொல்கிற மாதிரியே ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எனக்கும் அது ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். கேட்கணும்னு நினச்சேன், நீயும் ஈஸ்வரியும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஏன் நீ அவளை வந்து பார்க்கவே இல்லை?
சூழ்நிலை அப்படி மாமா, என்ன பண்றது? நீங்க தான் ஈஸ்வரிய கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு தெரிஞ்சதும் அப்பா என்ன அந்த கல்யாணத்துக்கு போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஈஸ்வரி என்னை எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தா, என்னால அப்பா பேச்ச மீறி வர முடியல. அதனால அவருக்கு என் மேல கோவம். அவ ரொம்ப வித்தியாசமான கேரக்டர் மாமா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவா. கோவம் வந்தா அப்படியே கீழே தூக்கி போட்டு உடைச்சிருவா. அப்படிப்பட்ட ஆள் மாமா அவ. கொஞ்ச நாளானா அவளே இதெல்லாம் மறந்து நார்மல் ஆயிடுவா. அப்பாவுக்கும் இப்ப நான் போய் அவளை பாக்குறதுல சுத்தமா விருப்பமே இல்லை. அதனாலதான் மாமா எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகட்டும்னு இருக்கேன். சீக்கிரமே ஒரு நாள் வந்து நான் ஈஸ்வரிய பாக்குறேன் மாமா.
ம்,
அப்புறம் நான் பணம் கொடுத்த விஷயம் அவளுக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அதுக்கும் கோவப்படுவா.
அதான் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன, நான் பார்த்துக்கிறேன்.
சரி மாமா, அப்ப நான் கிளம்புறேன்.
ம்.
ம்.